Hello friends, welcome to Five Stars Alaparaigal. எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இப்போ இன்னைக்கு என்ன நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்த ஒயிட் ரவை வெள்ளை ரவை இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம புளி ஊற்றி பண்ண போகிறோம். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது நம்ம சாதா ரவையில் வந்து வெள்ளை ரவையில் நம்ம உப்புமா பண்ணுறதை விட இது மாதிரி புளி ஊற்றி நம்ம பண்ணணும் அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் வச்சுங்களேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வெங்காயம் ஆனியன் எதுவுமே தேவையில்லை. அதாவது யாராவது சப்போஸ் ரிலேஷன் வந்துட்டாங்க அப்படின்னா எப்பயுமே நம்ம இந்த உப்புமா செய்கிறத விட இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் வச்சுங்களேன். அதாவது எப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்குற அளவு அந்த உப்புமா இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, இங்கே பாருங்க, நான் வந்து இந்த இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் ரவை, ஒயிட் வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். இந்த வெள்ளை ரவை ரெண்டு டம்ளருக்கு புளி பாருங்கதா, இவ்வளோ ஒரு புளி. இந்த புளியை ஊற வச்சு ரெண்டு டம்ளர் ரவைக்கு நாலு டம்ளர் தண்ணி. இங்கே பாருங்க, அந்த புளியை கரைச்சி அந்த தண்ணியை வந்து நாலு டம்ளர் அளந்து இந்த பாத்திரத்தில் நான் ஊற்றி வச்சிருக்கிறேன். ஏன்னா நீங்கள் அளவு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, அந்த புளியை கரைச்சி அதோட இன்க்ளூட் பண்ணி இது கரைச்சி நான் வச்சிருக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் கடுகுளத்த பருப்பு, அதாவது கடலப்பருப்பு அதிகமாக வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து முந்திரி, அதுக்கு அடுத்து வறுத்த நிலக்கடலை சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். அதுக்கு அடுத்து கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டு கீறி வச்சிருக்கிறேன். அடுத்து ஆயிலுங்க, ஆயில், மஞ்சத்தூள், சால்ட், இவ்வளோதாங்க. அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கலாம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்க, ரவையை வானலில் போட்டுட்டேன். இந்த ரவை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே நல்லா வறுக்கணும். நம்ம சாதா உப்புமா வறுக்கிறத விட கொஞ்சம் அப்படியே புகை வர மாதிரி, அதாவது கருகவும் கூடாது, நல்லா செவக்கு லைட்டாக சிவப்பு கலரில் இருக்கணும். அது மாதிரி வறுத்தாதான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வறுத்து காமிக்கிறேன் பாருங்க. இந்த புளி தண்ணியில் தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்து தேவையான அளவு நம்ம எவ்வளோ ரவை சேர்த்தணுமோ அந்த ரவைக்கு தேவையான அளவு சால்ட்டு இதில் போட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா லைட்டாக அப்படியே சிவப்பு கலரில் வந்துருச்சு. போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பாருங்கள் இதில் அவ்வளோதாங்க. இதை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு நம்ம மூடி வச்சுட்டு ஊறிடும், நல்லா ஊறிடும். மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். அது கடலை எண்ணெய் இருந்தால் நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுங்க. அதாவது கடலப்பருப்பு அதிகமாக இருக்க மாதிரி போட்டுங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா வெடிக்கும், கொஞ்சம் பார்த்து நிதானமாக செய்யுங்க. அடுத்து முந்திரி, இப்போ பாருங்கள், முந்திரி செவந்துருச்சு. அடுத்து நிலக்கடலை. நிலக்கடலை ஆல்ரெடி வறுத்த கடலைனால நம்ம லைட்டாக இது பண்ணால் போதும். சும்மா ஒரு அப்படியே இது பண்ணால் போதும். ஏன்னா ஆல்ரெடி வறுத்துருக்கு இல்லைங்களா, அதனால தான். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரவை நம்ம ஊற வச்சோம்ல புளி கரைசலில், அது முக்கால்வாசியில் ஊறிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம இதில் கொட்டிக்கலாம். அடுப்பு அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்களேன். ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் லைட்டாக வேகிறது வெந்துடும். சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் வச்சுங்களேன். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. பாருங்க பாருங்க எவ்வளோ பொல பொலன்னு சூப்பராக இருக்கு பாருங்களேன். அப்படியே உதிரி உதிரியாக உதிரி உதிரியாக சூப்பர் அருமையாக இருக்குது பாருங்களேன். நம்ம அந்த சூடாக அந்த புளித்தண்ணியில் போடுறப்பயே ரவை வந்து வெந்துருச்சு, முக்கால்வாசி மேலே வெந்துருச்சுங்க. இதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு மூடணும் அப்படின்னா, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட தேவையில்ல, ஒரு டூ மினிட்ஸ் தான் மூடி போட்டு மூடணும் அப்படின்னு உதிரி உதிரியாக சூப்பரான புளி ரவை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்களேன், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்களேன். டேஸ்ட்டாக இருக்கும் வச்சுங்களேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம புளி சாதம் செய்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த கொத்தமல்லி தழை இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம தூவி விட்டுக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. எப்பயுமே ஆஸ் யூஷுவல் நம்ம செய்கிற ரவையோட இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், டேஸ்டியான புளி ரவை உப்புமா ரெடி ஆகிடுச்சு. அதுக்கேற்ற தேங்காய் சட்னி ஆட்டியிருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.